பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் பிறந்த நாள் செப்டம்பர் பதினேழில் மகளிர் மட்டும் பங்கேற்கிற மாபெரும் மகளிர் மாநாட்டை நடத்த இருக்கிறோம். மதுவிலக்கு அமல்படுத்த எழுபத்தி ஒன்னிலே ஆட்சிக்கு வந்த கலைஞர் மதுவிலக்கை தளர்த்தினார், சட்டத்தை திருத்தினார். எழுபத்தி ஒன்னிலே ஆட்சிக்கு வந்த கலைஞர் மதுவிலக்கை தளர்த்தினார், சட்டத்தை திருத்தினார். அதிமுக வைக்கிற கோரிக்கை அரசியல் கோரிக்கை, விடுதலை சிறுத்தைகள் வைக்கிற கோரிக்கை மக்கள் கோரிக்கை. அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் வைக்கிற கோரிக்கை திமுக தான் காரணம், திமுக ஆட்சிதான் காரணம் என்று அரசியல் ஆதாயம் தேடுவதற்கான விமர்சனம், கண்டனம். கள்ளச்சாராய பேர்வழிகள் ஆதிக்கம் செய்வார்கள் என்பதை காரணம் காட்டி அதை சட்டப்பூர்வமாக அங்கீகரிப்பது குற்றம், அதை ஏற்க முடியாது. கணவனோடு சேர்ந்து மனைவியும் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகிறால் அதையே நம்மால் திருத்த முடியவில்லை என்பது உண்மைதான். எனவே ஒட்டுமொத்தமாக இது அரசுதான் பொறுப்பு, காவல்துறை தான் பொறுப்பு, ஏன் அவர்கள் கட்டுப்படுத்தவில்லை, ஏன் அவர்கள் திருத்தவில்லை என்று நாம் பொத்தாம் பொதுவிலே அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய வகையிலே குற்றம் சுமத்த விரும்பவில்லை. இன்றைக்கு அந்த சட்டத்தை ஏந்தி கொண்டுதான் ராகுல் காந்தி, சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன் கார்கே, திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று இந்தியா கூட்டணியை சார்ந்த அனைவரும் காந்தி சிலை நிறுவப்பட்டிருந்த இடத்திலிருந்து ஊர்வலமாக சட்ட சட்டத்தை கையில் ஏந்தி கொண்டு நாடாளுமன்றத்திற்குள்ளே நுழைந்தோம். பத்தாண்டுகளுக்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் எழுப்பிய முழக்கம் இன்றைக்கு நாடு தழுவிய அளவிலே நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம். நரேந்திர மோடி பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட நாளில் இருந்து அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து என்று அடிவயிறு வலிக்க வலிக்க கத்தி கத்தி பேசி வருகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. டிமானிட்டைசேஷன் என்று ரூபாய் மதிப்பிழப்பு நடவடிக்கையை மேற்கொண்ட உடனேயே பாண்டிச்சேரி, புதுச்சேரியில் அரசமைப்பு சட்ட பாதுகாப்பு மாநாட்டை நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தமிழ்நாடு, பாண்டிச்சேரி என்று மட்டுமில்லாமல் ஆந்திராவிலே மட்டும் மூன்று நான்கு இடங்களிலே, குப்பம், மதனப்பள்ளி, பல்வேறு இடங்களிலே, குண்டூர் போன்ற இடங்களிலே அரசமைப்பு சட்ட பாதுகாப்பு மாநாட்டை நடத்தியிருக்கிறோம். கர்நாடகாவிலே நடத்தியிருக்கிறோம், தெலுங்கானாவிலே நடத்தியிருக்கிறோம். பத்தாண்டுகளாக தொடர்ந்து இந்த அரசமைப்பு சட்டத்திற்கிற ஆபத்தை எடுத்துரைத்தோம். இன்றைக்கு இந்தியா கூட்டணியே அரசமைப்பு சட்டத்தை கையில் ஏந்தி செல்லக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. பிரதமர் மோடி இன்றைக்கு பதவியேற்ற போது அந்த அவையிலே அவ்வளவு பேரும் எதிர்கட்சிகளை சார்ந்த அத்தனை பேரும் அரசமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடித்தோம். அந்த அரசமைப்பு சட்டத்தை வகுத்தளித்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஆகவே நடந்து முடிந்த தேர்தல் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளுக்கும் அவருடைய எதிரிகளுக்கும் இடையிலே நடந்த யுத்தம் தான். குடும்பத்தில் நம்முடைய பிள்ளையையே நம்மால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்பது உண்மைதான்.
மனைவி மக்களால் கணவனை கட்டுப்படுத்த முடியவில்லை என்பது உண்மைதான். கணவனோடு சேர்ந்து மனைவியும் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகிறாள், அதையே நம்மால் திருத்த முடியவில்லை என்பது உண்மைதான். எனவே ஒட்டுமொத்தமாக இது அரசுதான் பொறுப்பு, காவல்துறை தான் பொறுப்பு. ஏன் அவர்கள் கட்டுப்படுத்தவில்லை, ஏன் அவர்கள் திருத்தவில்லை என்று நாம் பொத்தாம் பொதுவிலே அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய வகையிலே குற்றம் சுமத்த விரும்பவில்லை. அது முடியாது என்பது தெரியும். ஆனால் முடியாது என்பதை காரணம் காட்டி, கள்ளச்சாராய பேர்வழிகள் ஆதிக்கம் செய்வார்கள் என்பதை காரணம் காட்டி அதை சட்டப்பூர்வமாக அங்கீகரிப்பது குற்றம். அதை ஏற்க முடியாது. அதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடுமையாக எதிர்க்கிறது. இதனால எவ்வளவு பெரிய லாபம் வந்தாலும் கூடாது என்பதுதான் பேரறிஞர் அண்ணாவின் கொள்கையாக இருந்தது. அண்ணா காலத்திலேயே மதுவிலக்கை தளர்த்த வேண்டும் என்று எல்லோரும் சொன்ன காலத்தில், அவர் முதல்வராக இருந்த காலம் மிக குறைவான காலம், அறுபத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஒன்பது. ராஜாஜி முதல்வராக இருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இந்த நாடு விடுதலை பெறுவதற்கு முன்பே காந்தியடிகள் இதை பெரிய இயக்கமாக எடுத்த காரணத்தினால், அவர் காங்கிரஸ் கட்சியின் தலைவராகவும் இருந்த காரணத்தினால் அன்றைக்கு மதுவிலக்கு சட்டத்தை கொண்டு வந்தார். அது பல ஆண்டுகள், இருபது இருபத்தைந்து ஆண்டுகள் நடைமுறையில் இருந்தது. காமராஜர் ஆட்சியில் இருந்த வரையிலும் நடைமுறையில் இருந்தது. அதன் பிறகு இந்தியா முழுவதும் மதுவிலக்கு தளர்த்தப்பட்ட நிலையிலே தமிழ்நாட்டில் மதுவிலக்கை தளர்த்த வேண்டிய தேவை உருவானது என்று காரணம் சொல்லி எழுபத்தி ஒன்னிலே ஆட்சிக்கு வந்த கலைஞர் மதுவிலக்கை தளர்த்தினார், சட்டத்தை திருத்தினார். ஆனால் மக்களிடத்திலே எழுந்த எதிர்ப்பால் எழுபத்தி நாலிலே மூடினார். திறந்தவர் மூடினார் என்பதும் வரலாறு, அதையும் சேர்த்து சொல்ல வேண்டும். பிறகு ஏழு ஆண்டுகள் அப்படியே கிடந்த நிலையிலே எண்பத்தி ஒன்னிலே எம்ஜிஆர் திறந்தார். இதெல்லாம் வந்து இவர்தான் காரணம் அவர்தான் காரணம் என்பதற்காக சொல்லவில்லை. இந்த புரோஹிபிஷன் சம்பந்தமான சட்டம் எப்படி வந்தது, எப்படி மாறியது, எப்படி அது தளர்த்தப்பட்டது என்கிற வரலாற்றை சொல்லுவதற்காக நான் சொல்லுகிறேன். தோழர்களே, இன்றைக்கு தேசிய அளவில் மனிதவள இழப்பு என்பது அரசுக்கு வருகிற வருமானத்தை விட கடுமையான பாதிப்பை தருகிற இழப்பு. கடையை மூடி தினந்தோறும் குடிக்க பழகிறோம். அதுக்கு ஐஎம்எஃப்எல்னு பேரு. ஐஎம்எஃப்எல் அப்படின்னா இந்தியன் மேடு ஃபாரின் லிக்கர். வெளிநாட்டு சரக்கை இந்தியாவிலேயே உற்பத்தி பண்றோம்னு அர்த்தம் அதுக்கு பேரு. நேரடியாக வெளிநாட்டு சரக்கை வாங்கிட்டு வரவங்க இருக்கிறான் சில பேர். அது வந்து அது அவர் பெரிய ஆள், அவங்கெல்லாம் அதை வாங்கிட்டு வர்றதுங்கிறது எல்லாராலையும் முடியாது. சில பேர் கிஃப்ட்டு அப்படி தான் கொடுப்பாங்க. நான் பிரான்ஸுக்கு போனப்போ ஒருத்தர் அது தான் கொண்டாந்து என்கிட்ட நீட்டினான். எனக்கு அந்த பழக்கம் இல்லைங்க. என்ன இல்லைங்க, இது வந்து சாரா இது கிடையாது, மது கிடையாது, ஷாம்பைன் அப்படின்னா. ஷாம்பைன் என்னங்க, சும்மா கொஞ்சம் இருக்கும் லைட்டாக, பீரை விட கம்மியாக இருக்கும். இது பர்த்டே பார்ட்டியில் குடிக்கிறது அப்படின்னா. நோ நோ நோ, அவன் கோச்சிக்கிட்டே போயிட்டான். அவனை நான் அவமதிச்சிட்டேன்னு. லண்டனுக்கு ஒரு முறை போனேன் நான். ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி போன உடனே ஒரு ஃபேமிலி என் மேலே ரொம்ப அன்பாக இருக்கக்கூடியவங்க, அவங்க இழுத்து அவங்க ஏதோ விக்கிபீடியாவில் தேடி இருப்பாங்க போல இருக்கு. யாரோ ஒருத்தன் ஒரு இடியட் வந்து இவருக்கு அப் நம்ம பற்றி நிறைய அவதூறுகள் எழுதுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு அவதூறு இருந்திருக்கு அதில். அவர் நல்லா குடிக்கிறவர் அப்படின்னு. அதனால பெரிய பாட்டில் வாங்கி டேபிள் வச்சிருக்கிறாங்க. என் வாழ்நாளில் அதை நான் தொட்டது கூட கிடையாது, வேண்டாங்க.
வெளிநாட்டு சரக்கு அப்படின்னா எல்லாரும் உடனே அதுக்கு ஈல்ட் ஆகணும்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த வெளிநாட்டு சரக்கு இங்க வாங்கிட்டு வந்து கிஃப்டா கொடுப்பாங்க, அங்கிருந்து வாங்கிட்டு வந்து இங்க கிஃப்டா கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு பெரிய மதிப்பு. அதை இந்தியாவில் செய்யறான். இந்தியன் மேடு ஃபாரின் லிக்கர், அயல் நாட்டு மது இந்திய சரக்கு, இந்தியாவிலேயே தயாரிக்கிறது அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி. அதுதான் இங்க பிராண்டி. அது பிராண்டி வந்து நம்ம ஊர் சரக்கு இல்லை, வெளிநாட்டு சரக்கு. அதை நாம தயாரிக்கிறோம். மூலப்பொருள் அதுக்கு ethyl alcohol, rectified spirit, ethanol, அதுதான் தேவை. அதுல எவ்வளவு ஆல்கஹால் சதவீதம் இருக்கணுங்கிறத பொறுத்து அதுக்கு பேர் மாறுது. அதுல டேஸ்ட்டுக்கு கலர்லாம் மாற்றுவாங்க. அப்புறம் பாட்டில் டிசைன் டிசைனாக பண்ணுவாங்க, லேபிள் டிசைன் டிசைனாக பண்ணுவாங்க. அதுக்கு நல்ல அழகான பெண்மணிகளை கொண்டு விளம்பரம்லாம் பண்ணுவாங்க. இதை இதை சாப்பிட்டீங்கன்னா அப்படி இருக்கலாம் அப்படின்னு. அது என்னன்னா எத்தனாலில் வந்து ப்ரொபோஷனேட்டாக சதவிகித அடிப்படையில் வந்து மிக்ஸ் பண்ணுறது. மூணுல இருந்து அஞ்சு சதவீதம் இருந்தால் பீர், ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்கணும். அது மிச்சம்லாம் வெறும் வாட்டர் அல்லது அது ஸ்வீட்னர், அது ஏதோ ஒரு இனிப்பு கலந்துருக்கும், அவ்வளோதான். அதில் வெறும் மூணு சதவீதம் அல்லது அஞ்சு சதவீதம், அதுக்கு மேலே போனால் அதுக்கு பீர் கிடையாது. பீர் தாண்டி மற்றதெல்லாம் பீர். பீர்ங்கிறது ஒரு குடியே இல்லை, மதுவே இல்லைம்பாங்க. ஏ பீர் தான் ஐயா, சும்மா குடிக்கலாம். அதில் தான் ஸ்டார்ட் ஆகும் இந்த அடிக்ஷனே, அதில் தான் ஸ்டார்ட் ஆகும். இது வந்து பிராண்டி கிடையாது, விஸ்கி கிடையாது, வைன் கிடையாது. இந்த வைனை கூட சில பேர் சப்போர்ட், வைன் சாப்பிட்டா ஹார்ட்டுக்கு நல்லது, பிரெயின் சுறுசுறுப்பாக இருக்கும், ரெட் வைன் குடிக்கலாம் அப்படிமா. ஏன்னா அது வந்து வெறும் பழச்சாறுல இருந்து தயாரிக்கிறது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பிரெயினை அட்டாக் பண்ணக்கூடிய எதுவுமே பாதிப்பு தான். ஆல்கஹால் மிக்ஸ்டுன்னா அது உன்னுடைய சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தை தாக்கும், சிந்திக்க முடியாம போயிடும், திட்டமிட முடியாம போயிடும், பாதிப்பை உருவாக்கும். இப்ப நிறைய பேர் எங்க விழறதுன்னா ஃப்ரீயா குடிக்கிறதுல இருந்து தான் விழுந்து போறாங்க. ஃபர்ஸ்ட் இப்படிதான் ஆரம்பிப்பாங்க. இவன் காசு போட்டு குடிக்கிறதுக்கு தயங்குவான், எவனாவது வாங்கி பார்ட்டிங்கிற பேர்ல வாங்கி கொடுப்பான். அப்படி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் இவர் பொண்டாட்டி செயினை பறிக்கிற அளவுக்கு போயிடுவார். கழுத்துல தாலி எதுக்கு வேஸ்ட் கொடு பிடிச்சிட்டு போய் போட்டு. இப்ப பீர்ல ஸ்டார்ட் பண்ணி விஸ்கில போய் நிற்பாங்க. அதெல்லாம் ஃபார்ட்டி பர்சன்ட் மேல ஆல்கஹால், முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் மேல ஆல்கஹால். குடிக்கவே முடியாது, வாயில வைக்கவே முடியாது. அதுக்குதான் அந்த சோடா கிடா ஊற்றி நல்லா ஊறுகாயை தொட்டுக்கிட்டு, அப்ப எவனும் சாதியெல்லாம் பார்க்க மாட்டான். அப்ப நக்கு நக்கு நக்குவான், வாயில இருக்கிறத நோண்டி நக்குவான், விரலை விட்டு எடுத்து சப்புவானுங்க. ஊறுகாயை தொட்டுக்குவான், கறியை கடிச்சு அவன் கடிச்சு எலும்பு வாங்கி இவன் கடிப்பான். அந்த அப்படியே இப்பதான் மச்சிம்பான், மாமாம்பான், மாப்பிள்ளாம்பான். அந்த நேரம் எல்லாம் அது அந்த இடம் வந்து சமத்துவம். சாராயம் வந்து சமத்துவத்தை உருவாக்குது அவனுடைய பார்வையில. பீர்ல தொடங்கிதான் அது நடக்குது. அது ஐஎம்எஃப்எல் ஃபாரின் சரக்கு தான், அது இந்தியாவில தயாரிக்கிறாங்க. இதை தான் இன்னைக்கு டாஸ்மாக் செய்யுது. தனியார் கம்பெனிகள்ட்ட இருந்து தயாரிச்சு வாங்கி கொள்முதல் பண்ணி கடைகளை விற்பனை பண்றான். இந்த பீர் மட்டும்தான் இருநூறு ரூபாயோ முந்நூறு ரூபாயோ, மற்றதெல்லாம் கொடுத்து வாங்க முடியாது இந்த உழைக்கிற தொழிலாளர்களால்.
இப்ப இவன் சம்பளமே ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாயிலிருந்து அறுநூறுக்குள்ள தான் உழைக்கிறவன், மூட்டை தூக்குறவன் நானூறு ரூபா அல்லது முந்நூறு ரூபா அல்லது அறுநூறு ரூபா, அதிகபட்சம் போனா அறுநூறு ரூபா. கட்டட வேலைக்கு போறவனுக்கு ஆயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட வரும், அவனும் குடிக்கிறான். அதுலேயும் பொம்பளை ஆளுக்கு சித்தாள் வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு கம்மி தான், நானூறு ரூபா கிட்டத்தட்ட முந்நூறு ரூபா கம்மியாக இருக்கும். ஆண்களுக்கும் பெண்களும் ஒரே மாதிரி தான் வேலை செய்வாங்க, ஆனால் பெண்களுக்கு முந்நூறு ரூபாய்க்கு கம்மியாக தான் கொடுப்பான் சம்பளம். இப்போ அவனுக்கு வீட்டுக்கும் காசு கொடுக்கணும், சாப்பாட்டு அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும், வேற பொருள் வாங்கணும்னா அவனுக்கு அறுபது ரூபாய்க்கு சாராயம் கிடைக்கும் போது எப்படி அது நாடு நாடி போகாமல் இருப்பான். அப்போ அவங்க தான் டார்கெட்டிங் பீப்புள். யாருக்கு? இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடிய கும்பலுக்கு. டாஸ்மாக் போய் முந்நூறு ரூபா கொடுத்து வாங்க முடியாது, இருநூறு ரூபா கொடுத்து வாங்க முடியாது, விஸ்கி பிராண்டி வாங்க முடியாது. இந்த பீரை குடிச்சு குடிச்சு பழகி போய் அவனுக்கு அது இம்யூன் ஆயிரும். அப்புறம் போதையே ஏன்னா ஒண்ணுமே ஏறலையா, ஒண்ணுமே இல்லையே, இப்படியாவது குடிச்சு பார்ப்போம், ஒண்ணுமே இல்லையே. அவனுக்கு கூடுதல் போதை தரக்கூடிய இன்னொரு பொருள் தேவைப்படுகிறது. குறைந்த விலையில் கூடுதல் போதை, அதுதான் கள்ளச்சாராயம், அதுதான் நச்சு சாராயம். அதனாலதான் போறான் அவன். கூடுதல் போதைங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதுல அது யாரும் சொல்ல மாட்டாங்க. நீ கடையில வாங்கக்கூடிய பொருள்ல விஸ்கி பிராண்டி போனா அது நல்ல போதை கிடைக்கும். ஆனா பீர் அப்படிங்கிற லெவல்ல கிடைக்கிற பொருள்ல போதை கிடைக்கும். ஆனா அங்கேயும் திருட்டுத்தனம் நடக்கிறது. அரசாங்கம் டாஸ்மாக் கடைகளில் விற்கக்கூடிய அந்த பாட்டிலையும் சீலை உடைச்சிட்டு அதுல வந்து கள்ளச்சாராயத்தை மிக்ஸ் பண்ணி ஃபேக் சீல் ஒட்டி விற்கிற வியாபாரமும் நடக்குது. அதெல்லாம் எக்ஸ்ட்ரா. இவன் மொத்தம் இன்னைக்கு இரநூறு பாட்டில் விற்கணும் பீர் பாட்டில்னு ஒரு கணக்கு கொடுக்குறான்னா அதை அவன் வந்து முந்நூறு பாட்டிலா நானூறு பாட்டிலா மாத்திடுவான். இரநூறு பாட்டில் மட்டும்தான் கடை கணக்கு கொடுப்பான். சேல்ஸ்மேனு சூப்பர்வைசர் சேர்ந்து செய்யற வேலை. கள்ளச்சாராயம் கடைக்குள்ள போயிடும். அதை உடைச்சி பழைய பாட்டில் அவன் ரெடி பண்ணி வச்சுக்குவானுங்க. அதே மாதிரி சீல் ரெடி பண்ணி வச்சுக்குவானுங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இரநூறு பாட்டில் இருக்கக்கூடிய மதுவை நானூறு பாட்டில் நிரப்பிடுவாங்க தேவையானதை மிக்ஸ் பண்ணி, கள்ளச்சாராயத்தை மிக்ஸ் பண்ணி. இப்போ எக்ஸ்ட்ரா இரநூறு பாட்டில் வித்தான்னா அந்த பணம் அவனுக்கு, அங்கே இருக்கிற நாலு பேருக்கு அது சேர்ந்தது. அதை தெரிஞ்சு அவனா கேட்டான்னா அவனுக்கு ஒரு கமிஷன் போகும். டாஸ்மாக் கடையிலேயே கள்ளச்சாராயம் விற்கப்படும், விற்கப்படுகிறது. எல்லா இடத்துலையுமே அது மாதிரி இருக்குது. நீங்க இப்போ ஆட்டுக்கறி தான் போய் வாங்குற இடத்துல எல்லாத்தையும் மாட்டுக்கறியும் சேர்த்து விற்கிறாங்க. அது பல பேருக்கு தெரியாது. நான் ரொம்ப நான் மாட்டுக்கறிலாம் சாப்பிட்ற பழக்கமே இல்லை, நான் மட்டன் தான் சாப்பிடுவேன்பான். மட்டன் கறியோட பீஃபு சேர்ந்து விற்கிறாங்க. அப்படிதான் எல்லா பொருளுமே. அப்படிதான் நல்ல சாராயத்தோட கள்ள சாராயம் கலந்து விற்கிறாங்க. மட்டன் கடைகளுக்கெல்லாம் பீஃப் சப்ளை பண்ற ஆளே நமக்கு தெரியும். மட்டன் மாதிரியே வெட்டி வெட்டி கொண்டு போய் கொடுத்துருவான். உன் கண்ணு முன்னாலே இப்படி அறுப்பான், ஆனா சேர்த்து எடை போடும்போது கலந்து கொடுத்துருவான். நீ கண்ணை நேரா முழிச்சு பார்த்துட்டே இருந்தா கூட கலப்பான், உனக்கு தெரியாது, வித்தியாசம் தெரியாது. அந்த மாதிரிதான் இது. தோழர்களே, நம்முடைய கோரிக்கை என்பது அதிமுக வைக்கிற கோரிக்கை அரசியல் கோரிக்கை, விடுதலை சிறுத்தைகள் வைக்கிற கோரிக்கை மக்கள் கோரிக்கை. அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் வைக்கிற கோரிக்கை திமுக தான் காரணம், திமுக ஆட்சிதான் காரணம் என்று அரசியல் ஆதாயம் தேடுவதற்கான விமர்சனம், கண்டனம். விடுதலை சிறுத்தைகள் வைக்கிற கோரிக்கை இந்தியா முழுவதும் தேசிய கொள்கையாக மதுவிலக்கு கொள்கையை மாற்ற வேண்டும், அதற்கு அரசமைப்பு சட்டம் இடம் கொடுக்கிறது. Directive principle article forty seven அதை வலியுறுத்துகிறது. இந்திய ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் இணைந்து மதுவிலக்கு கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும். மனித வளத்தை சிதைக்கிற முயற்சியை கைவிட வேண்டும். மது விற்பனையால் கிடைக்கிற லாபத்தை விட மனித வளத்தை அழிப்பது மிகப்பெரிய பாதிப்பு. ஹியூமன் ரிசோர்ஸ் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. அது அழியக்கூடிய இளைஞர்களை எத்தனை பேர் பெரிய சிந்தனையாளர் இருப்பாங்க, யாருக்கு தெரியும்? தோழர் வீரபாண்டியன் இங்க பேசும்போது நமக்கு ஒரு பிரைட்னஸ் கிடைக்குது, ஒரு வெளிச்சம் கிடைக்குது. அவர் குடிப்பழக்கத்துக்கு ஆளானா அப்படி பேச முடியுமா? அவர் அடிக்ட் ஆயிட்டாருன்னா அவரால் அப்படி பேச முடியுமா? புத்தகங்களை படிக்க முடியுமா? அவருடைய ஆற்றல் என்னாவது யோசித்து பாருங்கள். அந்த ஆற்றல் அழி, மனித வளம் அழிகிறது, மனித ஆற்றல் அழிகிறது. இவ்வளவு பெரிய சிந்தனையாளர். அப்ப வெளிநாட்டுக்காரன் குடிக்கலையா? வெஸ்டர்ன் பீப்புளா? அவன் குடிக்கிறான், குடி நோயாளி இல்லை, அவன் ட்ரிங்கர், not drunkard. Drunkard வேற, ட்ரிங்கர் வேற. லண்டனுக்கு போற இடத்துல பார்ப்போம் நம்ம, டீ கடையில போய் நிக்கிற மாதிரி ஒயின் ஷாப்ல நிப்பாங்க. ஒயின் ஷாப்னா நான் எல்லா விதமும் இருக்காங்க. போயிட்டு ஒரு பேருக்கு ரெண்டு பேர் குடிச்சிட்டு ஆபீஸ் போயிடுவான், வேலைக்கு போயிடுவான், அவ்வளவுதான். அவன் அடிக்ஷன் ஆகிறது இல்லை, அதுக்கு அடிமை ஆகிறது இல்லை. ஏன்னா அவன்கிட்ட ஒரு மெச்சூரிட்டி வந்துருச்சு. என்ன மெச்சூரிட்டி வந்துருச்சு? எதை எப்போது எப்படி பயன்படுத்த வேண்டும் என்கிற அறிவும் ஆற்றலும் அவன்கிட்ட வளர்ந்துருச்சு. அவன் வெல் எஜுகேட்டட். சாதாரண மக்களுக்கு அந்த அறிவு கிடையாது. இதை குடிச்சோம்னா பழகணும்னா அடிக்ட் ஆயிருவோம், அடிக்ட் ஆனோம்னா குடும்பம் போயிரும், தெரியாது அவனுக்கு. எளிய மக்கள், உழைக்கிற மக்கள், சாதாரண உழைக்கிற தொழிலாளர்கள், அவனுக்கு அதை பற்றிய விழிப்புணர்வு கிடையாது. வெல் எஜுகேட்டட் சொசைட்டி, நல்லா படிச்சவன் மத்தியில அவன் என்னைக்காவது ரேரஸ்ட் அண்ட் ரேர் கேசஸ் எங்கேயாவது ஒரு இடங்கள்ல ஒரு பார்ட்டியில குடிப்பான், ஒரு செலிப்ரேஷன்ல குடிப்பான், ஒரு இடைப்பட்ட நேரத்துல சோர்வா இருக்கிற நேரத்துல கொஞ்சம் குடிப்பான், அளவா குடிச்சிட்டு அதை அப்படியே அவன் மறந்துடுவான், அவன் வேலையில கவனம் செலுத்துவான். அடிக்ட் ஆகல, இது அடிக்ஷன். குடி நோயாளிகளாக மாறுகிறார்கள், கஞ்சாவுக்கு அடிமையாகிறார்கள், பிரவுன் சுகருக்கு அடிமையாகிறார்கள். பான் பராக் போன்ற பல பொருள்களில் இன்றைக்கு நிக்கோட்டின் இருக்கிறது. அதை உதடுகளிலே வாயிலே போட்டு அடைக்கிறார்கள். அதுல நிறைய புற்றுநோய் வருகிறது. எனவே இதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யுங்கள், போதை விழிப்புணர்வு பிரச்சாரத்தை செய்யுங்கள், மது விலக்கை நடைமுறைப்படுத்துங்கள், அதற்கான துறையை உருவாக்குங்கள், அதற்கு அதிகாரிகளை பயன்படுத்துங்கள், அதிகாரிகளின் ஆற்றல் அதற்கு பயன்படட்டும். அதுல ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆற்றல் அவங்களுடைய அந்த ஹியூமன் ரிசோர்ஸ். ஒரு ஐஏஎஸ் ஆபீசர்னா சாதாரண கிடையாது. எத்தனை கோடிகள் அரசு பணம் அதுல செலவாகுது ஒரு ஐஏஎஸ் உருவாக்குறதுக்கு, ஐபிஎஸ் உருவாக்குறதுக்கு. அவங்களுடைய பிரெயின் எவ்வளவு வலிமையான மூளை, அதை எதுக்கு போய் நாம பயன்படுத்துறோம், எதற்கு பயன்படுத்துகிறோம்?
தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். இது ஒரு கட்சிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் அல்ல, ஒரு மாநில அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் அல்ல, ஒரு தனி நபருக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் அல்ல. நான் முகநூல் நேரலையில் பேசும்போது சொன்னேன், இதற்கு முதலமைச்சர் மட்டும்தான் பொறுப்பேற்க வேண்டும், ஒரு குறிப்பிட்ட கட்சி தான் பொது பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லுவது ஏற்புடையதல்ல. இப்படிப்பட்ட இந்த அவலங்களுக்கு ஒவ்வொருவரும் பொறுப்பேற்க வேண்டும். நானும் தான் பொறுப்பு. இதை நான் இத்தனை காலம் வேடிக்கை பார்த்திருக்கிறேன், நானும் குற்றவாளிதான். இவ்வளவு நாள் கண்டும் காணாமல் இருந்திருக்கிறேன், நானும் தான் இதற்கு பொறுப்பு. இவ்வளவு நாள் இதை சகித்திருக்கிறேன், நானும் தான் குற்றவாளி. இந்த மனித வளம் அழிவதை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன், நானும் குற்றவாளிதான். இங்கே உள்ள ஒவ்வொருவரும் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். சும்மா போற போக்குல இந்த ஆட்சி தான் காரணம், இந்த அரசு தான் காரணம் சொல்லிட்டு போறதுங்கிறது வந்து ஒரு டெம்பரரி பொலிட்டிக்கல் கெயின். அது இந்த சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்தி அரசியல் செய்யறதுங்கிறது வந்து ரொம்ப அருவருப்பானது, அநாகரிகமானது. அப்படிப்பட்ட அருவருப்பான அநாகரிகமான அரசியலை நாங்கள் செய்யவில்லை. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்ற பொது தேர்தலின் போது வெளியிட்ட தேர்தல் அறிக்கையிலே முழு மதுவிலக்குக்கு உடன்பட்ட அறிவிப்பு செய்திருக்கிறது. திமுகவினுடைய கொள்கைதான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் கருப்பொருள், முழு மதுவிலக்கு. அவங்களுக்கு அதுல உடன்பாடு இருக்கு. அதற்கு முன்னதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்திய மது ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம் குறித்து தோழர்கள் சொன்னார்கள். சசி பெருமாள் சாவுக்கு நான் போய்விட்டு வந்தேன். அண்ணன் வைகோ அவர்களின் ஊரிலே இருந்த டாஸ்மாக் கடையை மூடச் சொல்லி நடத்திய போராட்டத்தின் போது அவருடைய தாயாரும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட போது நானும் அந்த இடத்திலே இருந்தேன். மது ஒழிப்பு பிரச்சார பணியில் விடுதலை சிறுத்தைகள் மிகப்பெரிய இயக்கத்தை கடந்த காலத்தில் எடுத்திருக்கிறோம். மறுபடியும் நான் சொல்லுகிறேன், இரண்டாயிரத்தி பதினைந்திலே பெரியார் பிறந்த நாள் செப்டம்பர் பதினேழிலிருந்து அக்டோபர் இரண்டு காந்தி பிறந்த நாள் வரையில் தொடர் பிரச்சார இயக்கத்தை மேற்கொண்டோம். நான் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மாநில பொறுப்பாளர்களோடு பிறகு கலந்து செயல் திட்டத்தை அறிவிக்க விரும்புகிறேன். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் பிறந்த நாள் செப்டம்பர் பதினேழில் மகளிர் மட்டும் பங்கேற்கிற மாபெரும் மகளிர் மாநாட்டை நடத்த இருக்கிறோம். மதுவிலக்கு அமல்படுத்த கோரி ஐந்து லட்சம் பெண்களை திரட்டி மிக பெரும் மாநாட்டை நடத்த இருக்கிறோம். தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கையை நடைமுறைப்படுத்து என்பதுதான் கோரிக்கை. இன்றிலிருந்து அந்த போராட்டத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும். அதற்கான களப்பணிகளை நாம் திட்டமிட வேண்டும். எப்படி பத்து லட்சம் பேர் திரண்ட வெல்லும் ஜனநாயக மாநாடு நடந்ததோ அதை போன்ற ஒரு தாக்கத்தை பெண்கள் மட்டுமே பங்கேற்கிற ஒரு மாபெரும் மாநாட்டை நாம் நடத்த வேண்டும்.
இது பெண்களின் போர்க்குரலாக மாற வேண்டும். இது மாநில அரசுக்கு எதிராகவோ அல்லது ஆளும் கட்சிக்கு எதிராகவோ நடத்தப்படுகிற இயக்கம் அல்ல. இந்திய மனித வளத்தை பாதுகாப்பதற்கான ஒரு பொறுப்புணர்வுடன் கூடிய ஒரு நிகழ்வு இது. புரட்சியாளர் அம்பேத்கர் வலியுறுத்திய கோரிக்கை, தந்தை பெரியார் முன்னெடுத்த போராட்டம், காந்தியடிகள் தம் வாழ்வில் மிக முக்கியமான கோரிக்கையாக முன்வைத்த ஒன்று, ஐயன் திருவள்ளுவனின் விருப்பம். அந்த அடிப்படையிலே மாண்புமிகு முதல்வருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் நாங்கள் விடுக்கிற வேண்டுகோள், உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. காலமெல்லாம் உங்கள் பெயர் இந்த மண்ணில் போற்றப்படும், உச்சரிக்கப்படும். இந்த டாஸ்மாக் கடைகளை மூடுவது என்று துணிந்து நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். இது ஒரு புரட்சிகரமான முடிவாக அமையும். இந்தியாவே உங்களை திரும்பி பார்க்கும். தமிழ்நாட்டு மக்கள் உங்களை போற்றுவார்கள். இன்றைக்கு உங்களை போற்றி நாற்பதுக்கு நாற்பது வெற்றியை தந்த தமிழ்நாட்டு மக்கள் அடுத்தடுத்து வருகிற எல்லா தேர்தல்களிலும் உங்களுக்கு வெற்றியை, வெற்றி மாலையை சூட்டுவார்கள். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு முடிவு, எடுக்க வேண்டிய ஒரே ஒரு முடிவு, எல்லா விமர்சனங்களையும் தூக்கி குப்பையிலே வீசக்கூடிய அளவுக்கான ஒரு முடிவு, துணிச்சலாக எடுக்க வேண்டிய முடிவு, புரட்சிகரமான ஒரு முடிவு, ஒட்டுமொத்த இந்திய தேசத்திற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு முடிவு. டாஸ்மாக் கடைகளை மூடப் போகிறோம், அரசு மதுபான கடைகளை மூடப் போகிறோம் என்கிற முடிவாக இருக்க வேண்டும். இதுவே என்னுடைய வேண்டுகோள் என்று கேட்டு செப்டம்பர் பதினேழுக்கு தயாராவோம் என்று கூறி இந்த அழைப்பை ஏற்று வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.